வணக்கம் நண்பர்களே. எம்எஸ் பாஸ்கர் வாழ்க்கை பயணம். அளவுக்கு அதிகமான திறமைகள் இருந்தும் மக்கள் ரசிக்கும்படியாக நடித்தும் மிகப்பெரிய திறமைசாலியாக இருந்தும் சரியான வாய்ப்புகள் அமையாத நிறைய திறமைசாலிகள் தமிழ் திரையுலகில் இருக்காங்க. அப்படியான ஒரு திறமைசாலி, சரியான, அதாவது தமிழ் திரையுலகம் சரியாக உபயோகப்படுத்தி கொள்ளாத ஒரு நடிகர் அப்படின்னா அது எம்எஸ் பாஸ்கர் தான். மிகப்பெரிய திறமைசாலி, அசாத்திய திறமைசாலின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலி. இவரை தமிழ் திரையுலகம் சரியாக யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எம்எஸ் பாஸ்கர் முத்துப்பாண்டி சோமசுந்தர பாஸ்கர் அப்படி தான், அதுதான் அவரோட பெயரோட முழு விளக்கம் அதுதான். இவர் முத்துப்பேட்டை, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள முத்துப்பேட்டை அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். இவரோட தகப்பனார் சோமுத்தேவர் வந்து ஒரு மிகப்பெரிய நிலக்கிழார், அதாவது ஜமீன்தார், அதாவது மிகப்பெரிய செல்வாக்கு வாய்ந்தவர் மிகப்பெரிய செல்வாக்கு வாய்ந்தவர். அரசியல் ரீதியாகவும் சரி, த தமிழ் திரையுலகிலும் சரி மிகப்பெரிய செல்வாக்கு வாய்ந்தவர். அதாவது அத்தனை நடிகர்களும் அத்தனை அரசியல்வாதிகளும் வந்தாலும் இவர் வீட்டுக்கு வந்து போகிற அளவுக்கு செல்வாக்கு வாய்ந்தவர். அதாவது எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெய்சங்கர், முத்துராமன், வி கே ராமசாமி அத்தனை பேரும் இவர் வீட்டுக்கு வந்து அந்த ஊருக்கு வந்தால் இவரோட வீட்டில் தான் தங்குவாங்க, இவரோட வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு வாய்ந்தவர் இவரோட தந்தை. இவருக்கு இவரோட த அதாவது சோமுத்தேவருக்கு நான்கு குழந்தைகள். நான்கு குழந்தைகள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்எஸ் பாஸ்கரோட பிறந்தவங்க ரெண்டு சகோதரிகள், ஹேமமாலினி, தாரா அப்படிங்கிற ரெண்டு சகோதரிகள், ஒரு சகோதரர். சோமுத்தேவர் தன்னுடைய நான்கு குழந்தைகளுக்குமே படிக்க வைத்து எல்லா கலை கலைகளையுமே கற்றுக் கொடுத்தாரு. எம்எஸ் பாஸ்கர் முத்துப்பேட்டையில் பிறந்திருந்தாலும் நாகப்பட்டினத்தில் தான் படித்து வளர்ந்தார். அங்கே உள்ள பள்ளிகளில் தான் படித்தார். அவங்க ஒரு கட்டத்தில் நாகப்பட்டினத்துலேருந்து, அதாவது முத்துப்பேட்டையிலேருந்து சென்னைக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அங்கே உள்ள கோபாலபுரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். எம்எஸ் பாஸ்கரோட இரண்டு சகோதரிகள் சகோதரிகளுமே வந்து பின்னணி கலைஞர்களாக இருக்காங்க. அதாவது டப்பிங் வாய்ஸ் கொடுக்குற கலைஞராக இருக்காங்க. அது ஹேமா மாலினி வந்து தமிழில் முன்னணி நடிகைகள் அத்தனை பேருக்கும் குரல் கொடுத்துருக்காங்க, குரல் கொடுத்துக்கிட்டும் இருக்காங்க. தாரா வந்து ஹிந்தியில் பாலிவுட் படங்களுக்கு வந்து குரல் கொடுத்துட்ருக்காங்க. ஹேமா மாலினியோட டப்பிங் தேட்டருக்கு ஒரு நாள் தற்செயலாக போன எம்எஸ் பாஸ்கர், அதாவது தன்னோட அக்காவோட ஒரு தற்செயலாக கூட்டிகிட்டு போன எம்எஸ் பாஸ்கரை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா த தற்செயலாக வந்து அவர் ஒரு டப்பிங் கலைஞராக மாறிக்கிறார். எப்படின்னா அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒருத்தர் வந்து வராமல் இருந்திருக்காரு, டப்பிங் பேசுகிற ஒருத்தர் வராமல் இருந்திருக்காரு. அதனால் தற்செயலாக நீ பே பேசிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இவர் பேசியிருக்கிறார். பேசுகிற அதாவது பல பக்க வசனங்களை எந்த விதமான ப்ராக்டிஸும் இல்லாமல் ஒரு அருமையான மாடுலேஷனாக அழகாக பேசியிருக்காங்க. உடனே மிக திறமை, பெரிய திறமை உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன சம்பளம் கொடுத்து வாழ்த்தி நீ ஒரு டப்பிங் கலைஞராக வருவேன்னு வாழ்த்தி அனுப்பியிருக்காங்க. அப்படி இருந்தவர் அப்படி என்ன பண்ணியிருக்காருன்னா அதை அப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே வந்து எல்ஐசி முகவராகவும் ஒரு ரெப்பாகவும் இருந்து நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருந்தார். அதோடு சேர்ந்து டப்பிங் வேலையும் பார்க்க ஆரம்பித்தார். அப்படி பார்த்த வந்து டிவி சீரியலில் நிறைய சீரியலுக்கு டப்பிங் கொடுக்க ஆரம்பித்தார். அப்படி தான் நம் நம் குடும்பம் அப்படிங்கிற டிவி சீரியல், மாயாவி மாரிசன்கிற சீரியலுக்கெல்லாம் குரல் கொடுத்தாரு. குரல் கொடுக்கும்போது மாயாவி மாரிசன் படத்தில் அந்த சீரியலில் குரல் கொடுக்கும்போது அதில் வர வேண்டிய ஒருத்தர், அதாவது ஹீரோவோட நண்பராக வர வேண்டிய ஒரு கேரக்டரில் வ நடிக்க வேண்டியவர் வரல அப்படிங்கிறனால அந்த கேரக்டரில் நடின்னு சொல்லி நடிக்க வச்சுருக்காங்க. அந்த நடிக்க கிடைத்த வாய்ப்பை எம்எஸ் பாஸ்கர் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிட்டார். ஏன்னா ஏற்கனவே வந்து இவருக்கு வந்து நடிப்பு மேலே ஆர்வம் உண்டு. எங்கே போனாலும் அங்கே பார்க்குற மனிதர்களோட உடல் மொழியை அப்படி உள்வாங்கி அது மாதிரியே நடிக்க முயற்சி பண்ணுவார். சின்ன வயசில் நாடகங்களையும் நிறைய நாடகங்களை நடித்திருக்கிறாரு. அதனால் இந்த டிவி சீரியலை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கையளவு மனசு, ஆனந்த பவன், வாழ்ந்து காட்டுகிறேன், மாயாவி இப்படி கண்டினியூவாக நாடகங்களை நடிக்க ஆரம்பித்தார். அதில் முக்கியமாக சொல்லணும்னா சின்ன பாப்பா பெரிய பாப்பா, சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீரியல் தான் எம்எஸ் பாஸ்கர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு வெளியே தெரிய ஆரம்பித்தது. சின்ன பாப்பா பெரிய பாப்பாவில் பட்டாபிங்கிற கேரக்டர், அதாவது காது கேட்காம காதுலேயே கை வச்சுட்டு இப்படி இருக்கிற ஒரு கேரக்டர், அதாவது பிராமின் லாங்குவேஜை அழகாக பேசுவார். அப்படி ஒரு லாங்குவேஜ், அப்படி ஒரு நடிப்பு அருமையாக நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் வாழ்க்கை, கங்கா யமுனா சரஸ்வதி, இப்படி கண்டினியூ நடித்தார். அதில் வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த டிவி சீரியல் நடிக்க முன்னாடி நடிக்கிறதுக்கு சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணி ரொம்ப கெஞ்சி கூத்தாடி வாய்ப்பு வாங்கினார். திருமதி ஒரு வெகுமதி படத்தில் ஹீரோவோட நண்பனாக ஒரு சின்ன வாய்ப்பு கிடச்சிது. அடுத்து வரிசையாக மக்கள் என் பக்கம், காவலவன் காவலன் அவன் கோவலன், அண்ணனுக்கு ஜெய், வேடிக்கை என் வாடிக்கை, காவல் கீதம், முதல் குரல் நடிச்சிருந்தாங்க. இது எல்லாமே சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பேர் சொல்லும்படியாமல் இல்லாமல் இருந்துச்சு. பேர் சொல்லும்படியான அமைஞ்ச படம் வந்து டும் டும் டும். இந்த படத்தில் வந்து படத்தில் ஒரு திருப்பம் ஏற்படுற மாதிரியான கேரக்டர்லாம் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய சினிமா வாய்ப்புகள், ஓரளவு சொல்லும்படியான நடிக்கிற மாதிரியான வாய்ப்புகள் வந்துச்சு. அது பார்த்திங்கன்னா கன்னத்தில் முத்தமிட்டால், தமிழன், அன்பே அன்பே, ரகசியமாய், எங்கள் அண்ணா, அழகிய தீயே, கஜேந்திரா, இப்படி நிறைய நடிச்சிருந்தார். விஜயகாந்தோட நிறைஞ்ச மனசு படத்தில் நடிச்சிருந்தார். விஜயகாந்துக்கு ரொம்ப நெருக்கமானவர். விஜயகாந்தோட படங்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. மொழி, அழகாக இருக்கிறாய் பயமாக இருக்கிறது, சிவாஜி, கிரீடம், அப்படி கண்டினியூவாக படங்கள் கண்டினியூவாக படங்கள் நடிச்சிருந்தார். அழகிய தமிழ் மகன், பழனி நடிச்சிருந்தார். இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய படங்கள் பார்த்திங்கன்னா தமிழன் படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பார். எங்கள் அண்ணா படத்தில் ரொம்ப அருமையான ஒரு குடிகாரன் கேரக்டரு அழகாக நடிச்சிருப்பார் காமெடி வேடத்தில். அப்புறம் வந்து மொழி படத்தில் ஒரு மனநிலை சரியில்லாத நடித்து கடைசியில் நம்ம எல்லாத்தையும் அழ வைக்கிற மாதிரியான கேரக்டர். சிவாஜிலையும் ஒரு நல்ல கேரக்டர் நடிச்சிருப்பார். அவ்வளோ ஒரு அருமையான நடிகர், மிகச்சிறந்த நடிகர். அவருக்கு இன்னும் சொல்லிக் கொடுக்கும்படியான ஒரு நல்ல வாய்ப்புகள், பெரிய வாய்ப்புகள் வரல. அவர் காமெடியன், குணச்சித்திர வேடம், வில்லன், அப்படி எல்லா வேடம் நடிச்சிருக்கார். வில்லனா, முழு வில்லனா புலிவேஷம் அப்படிங்கிற படத்தில், பிவாசி டைரக்ஷனில் புலிவேஷங்கிற படத்தில் முழு வில்லனாக நடிச்சிருப்பார். இப்படி எல்லா வேடத்துலையும் நடிச்சிருக்காரு. அதாவது பார்த்திங்கன்னா மலேசியா டு அமேசியான்னு ஒரு படம். அதாவது ஒரு நடிப்புன்னா ஒரு மிகச்சிறந்த நடிப்பு. இவரை தவிர வேறு யாரும் அந்த அந்த மாதிரியான அந்த வேடத்தில் நடிச்சிருக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு நடிப்பு. பார்க்கிங் அப்படின்னு ஒரு படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆன படம். அதுலேயும் அவ்வளோ அரு அது இவர் தான் ஹீரோன்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ அருமையான நடிப்பு. இவர் குடும்பத்தை பற்றி பார்க்கலாம். இவருக்கு வந்து ஒரு மகன், ஒரு மகள். மகள் வந்து பின்னணி கொடு குரல் கொடுப்பவராக, அதாவது தன்னோட அப்பாவை போலவும் அத்தையை போலவும் பின்னணி குரல் கொடுப்பவராக இருக்கிறாங்க. கண்டினியூவாக குரல் கொடுத்துட்ருக்காங்க. மகன் ஒரு நடிகராக, அதாவது நைன்டி சிக்ஸ் படத்தில் சின்ன வயசு விஜய் சேதுபதியாக நடித்திருப்பார். அவர் தான் இவர் பையனு. இப்போ அடுத்தடுத்து சினிமா வாய்ப்புகள் வர்றதுக்காண்டி காத்திருக்காரு. மகளுக்கு அவரோட சொந்தத்திலே ஒரு பையனை பார்த்து கல்யாணம் முடித்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு திரையுலகை சேர்ந்த அத்தனை பேரையும் வரவழைச்சி கல்யாணம் முடித்து இது பண்ணிட்டார். லைஃப்பில் செட்டில் ஆனால் கூட அவருக்கு நிறைய ஆதங்கள், அதாவது இவ்வளவு நடிப்பு திறமை இருந்தும் நடிப்பு திறமை மட்டுமல்லாமல் பின்னணி ப பின்னணி குரல் கொடுப்பவர், பின்னணி பாடகர், பல வட்டார பாஷைகள் தெரிந்தவர், பல மொழிகள் தெரிந்தவர் அப்படின்னு இவ்வளவு திறமை இருந்தும் தன்னோட திறமைக்கு தகுந்தமான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்குது. ஒரு மகா கலைஞனுக்கு ஒரு அங்கீகாரம் ரொம்ப முக்கியம். அது வந்து அவருக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த ஆதங்கம் போய் அவருக்கு கூடிய விரைவில் நிறைய வாய்ப்புகள் வர்றதுக்கு ஆண்டவனை நம்ம பிரார்த்திப்போம். கண்டிப்பாக அவரோட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக அவரை வாழ்த்துவோம். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.